வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மாரிதாஸ், கிஷோர் கேசாமி, kalyan raman இந்த 3 பேரும் ஒன்றா சேர்ந்து அண்ணாமலையை டார்கெட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை ஊழல் பண்ணி நிலம் வாங்கிட்டாரு, ஃபோர்ஜரி பண்ணி நிலம் வாங்கிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க போடக்கூடிய பதிவை யாரும் நம்புற மாதிரி இல்லை. பாஜகவுடைய ஒட்டுமொத்த தொண்டர்களும் அண்ணாமலை பக்கம் நிற்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ராணுவ வீரர் குருமூர்த்தி அப்படிங்கிற ஒரு ராணுவ வீரர் அடிக்கடி பாலிடிக்ஸ் சம்பந்தமாகவும் பேசுவார். எல்லையில் இருந்துக்கிட்டு வீடியோவில் பேசி வெளியிடுவார். அவர் பாஜகவுடைய தீவிர ஆதரவாளர் தான். அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாரிதாஸ் குறித்து சோசியல் மீடியாவில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. அந்த குருமூர்த்தி என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, மாரிதாசும் இந்த குருமூர்த்தியும் ஒன்றாக நிற்கக்கூடிய புகைப்படத்தை ஷேர் பண்ணி, அண்ணன் மாரிதாஸ் அவர்களை நான் நேரில் சந்தித்த போது அவர் பேசிய வார்த்தைகளை பொது வெளியில் வெளியிட்டால் என்ன ஆகும் என்று தெரியாது. அவர் பேசிய வீடியோ ஆதாரம் என்கிட்ட இல்லை, ஆனா அவருடைய மனசாட்சிக்கு தெரியும் அவர் என்ன பேசினார் என்று. அவர் குழந்தைகள் மனைவி மீது சத்தியம் செய்து சொல்லட்டும், அந்த வார்த்தைகளை நான் பேசவில்லை என்று இராணுவ உடையை களைந்து எரிந்துவிட்டு வருகிறேன். அதற்கு 3 பேர் சாட்சிகள் உள்ளனர், சவால் விடுகிறேன் அண்ணா அப்படின்னு ராணுவ வீரர் குருமூர்த்தி பதிவு போட்டிருக்காரு. மறுபடியும் சொல்றேன், மாரிதாசை இவர் நேரில் சந்திச்சப்ப ஏதோ சில வார்த்தைகளை வந்து மாரிதாஸ் பேசியிருக்காரு போல. அந்த வார்த்தைகளை எல்லாம் பொது வெளியில சொல்லவே முடியாது. பொது வெளியில சொன்னா என்ன ஆகும் தெரியுமா? அவர் பேசினதுக்கான வீடியோ ஆதாரம் எவிடன்ஸ் ஆன என்கிட்ட இல்லை. ஆனா மாரிதாசுடைய மனசாட்சிக்கு தெரியும் அவர் என்ன வார்த்தைகள் பேசினார்னு. எங்க அவருடைய குழந்தைகள் மற்றும் மனைவி மேல சத்தியம் பண்ணி சொல்ல சொல்லுங்க, அந்த வார்த்தையெல்லாம் நான் பேசலன்னு சொல்ல சொல்லுங்க. 3 பேர் சாட்சி இருக்காங்க. மாரிதாஸ் பேசினதுக்கு 3 சாட்சிகள் இருக்காங்க. சவால் விட்டு சொல்றேன் அப்படின்னு அந்த குருமூர்த்தி பதிவு போட இது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அப்ப மாரிதாசின் மறுபக்கம் அப்படின்னு ஏதாவது ஒன்று இருக்கோ அப்படின்னு சில பேர் பதிவுகள் போடுறாங்க. இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, தினமலர் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு இந்த சோசியல் மீடியாவில் கொஸ்டின் கேட்பாங்கல்ல பொதுமக்கள்கிட்ட, அது மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்ன கேள்வினா, 4 அரசு துறைகளை கைவசம் வைத்திருக்கும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் தொடர்ந்து நாய் படங்களை சோசியல் மீடியாவில் போடுவது எதை காட்டுகிறது? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எக்ஸ் வலைதளத்துல அவர் அடிக்கடி ஒரு நாயோட ஒரு புகைப்படத்தை வந்து ஷேர் பண்ணிக்கிருக்காரு. ரவுடி டயம், அந்த நாய்க்கு பேர் ரவுடின்னு வச்சிருக்காரு போல. அந்த நாயுடைய புகைப்படங்களை வந்து ஷேர் பண்றாரு. அது பார்த்தீங்கன்னா கேனே கார்சோ அப்படிங்கிற அந்த நாயுடைய பேர் கேனே கார்சோ. சென்ட்ரல் கவர்மெண்ட் 23 நாய்கள் வந்து ஆபத்தான நாய்கள் அப்படின்னு சொல்லிட்டு பட்டியல் வெளியிட்டிருக்காங்களே, அதுல ஒரு நாய் தான் இந்த கேனே கார்சோ. சென்ட்ரல் கவர்மெண்ட் பேன் தான் பண்ணியிருக்காங்க. ஆனால் நேஷனல் வைடு தேசம் முழுவதும் அது வந்து தடையில இல்லை. ஒவ்வொரு மாநில அரசாங்கமும் அவங்களுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்க்கு ஏற்றவாறு அதை மாற்றிக்குவாங்க. தமிழகத்தில் அது தடையில இல்லை. இருந்தாலும் அது கொஞ்சம் டேஞ்சரான வகை தான். அதை நல்லா பழக்கப்படுத்தி அதை நல்லா மெயின்டைன் பண்ணால் பிரச்சனை இல்லை. அப்படி ஒழுங்காக பழக்கப்படுத்தலை அப்படின்னா அது ஆபத்து அப்படிங்கிறதான் அந்த நாயை பற்றி படிக்கும்போது தெரிய வருது. இப்போ தினமலர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடிக்கடி சோசியல் மீடியாவில் நாயோட புகைப்படத்தை வந்து போடுறாருல, இது எதை காட்டுகிறது அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க தினமலர். ஒன்று, நாய் மீதான பாசம். ரெண்டாவது, வேலை எதுவும் இல்லை. மூணாவது, எல்லாம் ஒரு விளம்பரம். நாலாவது, பிம்பிலிக்கு பிலாப்பி. இப்படி 4 ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க தினமலர். இது பார்த்தீங்கன்னா திமுகவினர் மத்தியில் கடுப்பை ஏற்படுத்தியிருக்கு. என்ன ஆப்ஷன் இது, வேலை எதுவும் இல்லை அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் உள்ள கொடுத்துருக்கீங்க, அவர் துணை முதல்வர், அவரை பார்த்தா வேலையே இல்லாத மாதிரியா இருக்கு அப்படின்னு திமுகவினர் கொதிக்க, இந்த பக்கத்து பாஜகவினர் அதனால தானே தினமும் காலையில காலையில நாயோட இருக்கக்கூடிய புகைப்படத்தை வந்து ஷேர் பண்றாரு அப்படின்னு பாஜகவினர் கவுண்டர் கொடுக்க, இது சோசியல் மீடியால பெரிய ஒரு சண்டையா உருவாயிருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? நாளைக்கு நம்ம பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய 75வது பர்த்டேங்க, 75th birthday. உலகம் முழுவதும் இருந்து இப்போ உலக தலைவர்கள்லாம் நம்ம பிஎம்க்கு வாழ்த்து சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. குஜராத்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா 75,000 அரசு ஊழியர்கள் ஒன்றாக சேர்ந்து பிளட் டொனேட் பண்ணக்கூடிய கேம்பை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அரசு ஊழியர்கள் அவங்களா முன் வந்து பிளட் பேங்கை வந்து ஏற்பாடு வந்து பண்ணுறாங்க. மெஸ்ஸி இருக்காரு பார்த்தீங்களா, ஃபுட்பால் பிளேயர், அவர் 75 அப்படின்னு சொல்லிட்டு எழுதி ஒரு ஃபுட்பால் டிஷர்ட்டை பிரதமர் மோடி அவர்களுக்கு பரிசாக அனுப்பியிருக்காரு. இது மாதிரி அவங்கவுங்களால முடிந்த பரிசுகளை இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் இருந்து PM Modi அவர்களுடைய பர்த்டேவை முன்னிட்டு நிறைய பேர் அனுப்பியிருக்காங்க. PM Modi அவர்கள் நல்லா சிறப்பாக கடவுளுடைய ஆசையோட எப்போதும் ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறத இறைவன்ட்ட வேண்டிட்டு அட்வான்ஸ் பர்த்டே விஷஸை சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிக்கலாம். இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.